கோவை ப்ரோஜோன் மால் ஐநாக்ஸ் திரையரங்கில் கூலி படத்திற்கு குழந்தைகளுக்கு அனுமதி மறுப்பு, ரசிகர்கள் வாக்குவாதத்தில் பரபரப்பு. கோவையில் உள்ள ப்ரோஜோன் மால் ஐநாக்ஸ் திரையரங்கில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்த கூலி திரைப்படத்தை காண குழந்தைகளுடன் வந்த ரசிகர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் திரையரங்கில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இப்படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி நேற்று வெளியான நிலையில் இது ஏஐ பெரியவர்களுக்கு மட்டும் சான்றிதழ் பெற்ற படமாக தணிக்கை செய்யப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்து குழந்தைகளுடன் திரையரங்கத்திற்கு வந்த பல ரசிகர்கள் பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த ரசிகர்கள் தங்களது டிக்கெட் தொகையை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தி திரையரங்க நிர்வாகத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மால் நிர்வாகம் பணத்தை திருப்பி வழங்க முடியாது எனவும் டிக்கெட் முன்பதிவு செய்த புக் my show செயலி மூலம் பணத்தை திரும்ப பெறலாம் என அறிவுறுத்தியதால் வாக்குவாதம் முற்றியது. இதனால் திரையரங்க வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. கூலி படத்திற்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டிருப்பதால் பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ளவர்களுக்கு அனுமதி இல்லை என பி we are ஐநாக்ஸ் மற்றும் பிற மல்டிபிளக்ஸ் திரையரங்க நிர்வாகங்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தன. இருப்பினும் இந்த அறிவிப்பு குறித்து தெளிவாக தெரியாத பல ரசிகர்கள் குழந்தைகளுடன் வந்ததால் ஏமாற்றம் அடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு செய்யும் தளங்களில் ஏ சான்றிதழ் குறித்து தெளிவாக அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் பணத்தை திரும்பி வழங்குவதற்கு எளிய வழிமுறைகள் இருக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.